Arivu Sirpi சேனலில் இன்னைக்கு அறத்துப்பால் பனிரெண்டாம் அதிகாரம் நடுவுநிலைமை. தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பாற்பட்டு ஒழுகப் பெறின். அந்தந்த துறைகளில் நியாயமும் நேர்மையும் இருக்கும்போது நடுநிலைமை வகுத்தல் என்ற கொள்கை நல்லதுதான். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. நடுநிலைமை வகிப்பவனின் செல்வமும் சிறப்பும் அவனுக்கு மட்டுமல்ல, அவன் பின் வரும் சந்ததிகளுக்கும் நிலையான பயனைத் தரும். நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். தீமை ஏதுமின்றி நன்மையே தருவது என்றாலும் நடுநிலைமை தவறுவதால் அது கிடைக்கின்றது என்றால் அத்தகைய சிறப்பை வெறுத்து ஒதுக்க வேண்டும் என்பது கருத்து. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். நடுநிலைமை உடையவர் நடுநிலைமை இல்லாதவர் என்பது அவரவருக்கு பின் நிலைக்கின்ற புகழாலும் பெயராலும் அறியப்படும். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. வாழ்வில் துன்பமும் இன்பமும் மாறி மாறி வரும். எனவே நடுநிலைமை தவறாமல் இருப்பதே பெரியோருக்கு பெருமை தருவதாகும். கெடுவல் யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவொரீஇ அல்லது செயின். நெஞ்சம் நடுநிலைமை எப்பொழுது தவற முற்படுகிறதோ அப்பொழுதே தான் கெட்டழியப் போகும் காலம் வந்துவிட்டது என்று புரிந்து கொள்ள வேண்டும். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. நடுநிலைமை வகித்து நல்வழியில் சென்றவன் படுகின்ற துன்பத்தை உலகம் ஒருபோதும் இழிவாக எண்ணாது. சமன் செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. சமமாக நின்று பொருளின் தரமறிய உதவும் துலாக்கோல் போல் நடுநிலைமை தவறாமல் நின்று பேசுவதே பெரியோர்க்கு புகழ் தருவதாகும். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். உள்ளத்தில் உறுதி இருந்தால் நம் பேச்சிலும் வளைதல் கோணுதல் இல்லாமல் நடுநிலைமை இருக்கும். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமவோற் செயின். பிறர் பொருளையும் தம் பொருளைப் போல பாதுகாத்தல் வணிகம் செய்பவர்க்கு வேண்டிய நல்ல வணிக முறையாகும் என்பது கருத்து.
இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் இது போன்ற பொதுத்தமிழ் வீடியோக்களுக்கு நம் Arivu Sirpi சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.